ஆண்டவர் தரும் சுகம். என்னை திட்டினாலும் சுகம் கொடுப்பேன், என்னை வெட்டினாலும் சுகம் கொடுப்பேன், என்னை இகழ்ந்தாலும் சுகம் கொடுப்பேன், என்னை புகழ்ந்தாலும் சுகம் கொடுப்பேன், என்னை அழைத்தாலும் சுகம் கொடுப்பேன், என் அன்பு கோட்டை கலைத்தாலும் சுகம் கொடுப்பேன், என்னை ஏற்றுக்கொண்டாலும் சுகம் கொடுப்பேன், என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சுகம் கொடுப்பேன். எனக்கு நன்றி சொன்னாலும் உங்களுக்கு சுகம் கொடுப்பேன், எனக்கு நன்றி சொல்லாவிட்டாலும் சுகம் கொடுப்பேன். என் வழியில் நீங்கள் வந்தாலும் சுகம் கொடுப்பேன், என் வழியில் வராவிட்டாலும் சுகம் கொடுப்பேன். நீங்கள் என்னை மறந்தாலும் சுகம் கொடுப்பேன், நீங்கள் என்னை மறக்காவிட்டாலும் சுகம் கொடுப்பேன். நீங்கள் என் விசுவாசியாக இருந்தாலும் சுகம் கொடுப்பேன், என் விசுவாசியாக இல்லாவிட்டாலும் சுகம் கொடுப்பேன். நீங்கள் ஜெபித்தாலும் உங்களுக்கு சுகம் கொடுப்பேன், நீங்கள் ஜெபிக்காவிட்டாலும் உங்களுக்கு நான் சுகம் கொடுப்பேன். நீங்கள் என்னை நேசித்தாலும் சுகம் கொடுப்பேன், நீங்கள் என்னை நேசிக்காவிட்டாலும் சுகம் கொடுப்பேன். நீங்கள் கேட்டாலும் சுகம் கொடுப்பேன், நீங்கள் கேட்காவிட்டாலும் சுகம் கொடுப்பேன். என்னால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் சுகம் கொடுப்பேன், என்னால் நீங்கள் ரட்சிக்கப்படாவிட்டாலும் சுகம் கொடுப்பேன். நான் யார்? உங்கள் தேவன், உங்களை சிருஷ்டித்த தேவன். உங்களுக்கு நான் சுகம் கொடுக்கும் போது நீங்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று நான் பார்ப்பதில்லை. இந்துவா முஸ்லீமா கிருஷ்ணா என்று நான் பார்ப்பதில்லை. என் சித்தம் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு சுகம் கொடுப்பேன்.